வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜக தலைவர் பதவியில் இருந்து விலகல், மீண்டும் Annamalai க்கே பதவி, அடுத்த பரபரப்பு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கட்சி நிர்வாகிகளை செல்போனில் தொடர்பு கொண்டால் சிலர் மதிப்பதில்லை, ஒருவர் வணக்கம் கூட சொல்வதில்லை என்று nainarnagendran தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். பாஜக தலைவர் ஆன பிறகும் கட்சியில் அவருக்கு உரிய மரியாதை இல்லை என பேசப்பட்டு வரும் நிலையில் nainarnagendran பேச்சு அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இப்படியான நிலையில் தலைவர் பதவியில் இருந்து விலகி அரியணையை Annamalai க்கு கொடுங்கள் என சிலர் கருத்து கூறி வருகிறார்கள். இதனால் பாஜக தலைவர் பதவியிலிருந்து nainarnagendran விலக உள்ளதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பாஜக தலைவர் பதவியில் மீண்டும் விலகல் என்ற ஒரு பரபரப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.